ஏனுங்க இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
இன்னைக்கா ஒரு பொட்டிக்கு வந்து வார் வச்சு அடிக்க சொல்லிக்கிறாங்க.
ம்.
வார் வச்சு அடிச்சுட்டு இருக்கிறேன்.
சரி சரிங்க.
நான் வந்து நான் வந்து வேறு இந்த இதுலெல்லாம் போட்டு கொடுக்குறோம்ல, இது மாதிரி வந்து வேண்டாம் எனக்கு வார் நான் வந்து நிறையா பொட்டிக்கு வச்சு அடித்து கொடுத்துட்டேன் இது வரைக்கும்.
ஆமாங்க. ம்.
அதை பார்த்துட்டு அவர் வாரே தான் வச்சு கொடுக்கணுன்ட்டாரு. நம்ம வீடியோ பார்த்துட்டு திருச்சி சமயபுரத்துலேருந்து கூப்பிட்டு வந்தார்ல அவர் தான் கூப்பிட்டு நம்மளுக்கு இந்த மாதிரி வாரே வச்சு அடித்து கொடுத்துருங்க, இல்லை வார்னா லெதர், சுத்தமான லெதர் பெல்ட்டை வச்சு இப்படி மேலே அடித்து கொடுத்துருங்க, ரொம்ப நாளைக்கு கிடக்கு அப்படின்னு சொல்லிக்கிறாரு.
சரி சரிங்க. ம். ம். சரிங்க.
இதுக்கு வந்து ரேட் அதிகமாக வரும்னு சொன்னேன், பரவாயில்லைங்க அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம். ம்.
அதுக்கு தான் மறுபடியும் சரி இதுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கிறேங்க.
ஓ, இதுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க.
பாருங்க இப்போ ஃபினிஷிங்கு வரைக்கும் பாருங்க இது எப்படி இருக்குதுன்னு. இந்த பொட்டியே வித்தியாசமாக வருங்க.
சரி. ம் ம்.
க நீங்கள் என்றைக்குமே கழுண்டெல்லாம் விழுந்துடாது, அந்த அளவுக்கு நல்லா ஃபினிஷிங்காக இருக்குது.
ம்.
அந்த கஸ்டமர் பார்த்துட்டு நம்மளுக்கு ஜம்முன்னு இருக்குதுன்னு சொல்லணும்.
ம் ம்.
ஃப்ரெண்டுகளுக்கும் ஆர்டர் கொடுக்கணும். அந்த அளவுக்கு பொட்டி பார்த்துட்டு எங்கே வாங்கினேன் அப்படின்னு நான் ஃப்ரெண்டும் கேட்கணும், அந்த அளவுக்கு இருக்குங்க.
ம். ம். பாருங்க, ரெடி பண்ணியாச்சு.
இதுதான் பார்த்தீங்கன்னா பாரம்பரியமாக இருக்கிற மாதிரி இருக்குது பொட்டி. பார்த்தீங்கன்னா பாரு, இந்த பொட்டிக்கு இந்த பொட்டிக்கு வித்தியாசம் பாருங்க.
ம்.
இது வந்து இதை விட இது விலை கொஞ்சம் கூடுதலாக வருங்க. ஏன்னா மேலே லெதர் வச்சு அடிக்கிறோம், அப்புறம் பட்டன் வச்சு அடிச்சிடுறோம்.
ம்.
ஃபுல்லாகவே பாருங்க, எந்த காரணத்துக்கு கொண்டு கலந்து வராது.
ம்.
பட்டன் வந்து ஜம்முன்னு உள்ளே வச்சு மடக்கிடும்.
பார்க்கறக்க பளிச்சு நிற்குது பாருங்க.
ஆ பாருங்க, தலை வாய் பகுதியில் எத்தனை பட்டன் இருக்குன்னு பாருங்க. வாய் தான் அதிகமாக கோட்டேரி கழட்டுது கோட்டேரி கழட்டுதும்பாங்க.
ம். ஆ.
அது ஒரு துளியும் கோட்டேரியும் கழட்டாது, எந்த ஏரியும் கழட்டாது.
கழடாது, ஒரு எரியும் கழடாது.
ம் இதை நான் ஃபினிஷிங் வேண்டிட்டு சொல்கிறேன் பாருங்க. இதில் போட்டு அது எப்படி உங்களுக்கு வச்சு பெல்ட்டெல்லாம் வச்சு கட்டிட்டு சொல்கிறேன்.
ம். சரிங்க.